ஆயிச்சாலம்மா. இன்றைக்கி நான் வந்து பாகற்காய் குழம்பு, அது வந்து நாலு பாகற்காய் வச்சுருந்தேன். இந்த குழம்பு எப்படி வைக்கிறேன்னு இன்றைக்கின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து எண்ணெயில் நல்லா கட் பண்ணி தண்ணியில் போட்டு எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துக்கிறேன். தண்ணியில் போட்டு அலசிட்டு அந்த கசப்பு தன்மை கொஞ்சம் குறைஞ்சிது. அதுக்கப்புறம் நான் வந்து எண்ணெய் விட்டு இந்த பாகற்காயை நல்லா வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு அதுக்கப்புறம் மருந்து குழம்பு கொஞ்சமாக வச்சுருந்தேன். அதை நேற்று செய்தது. நான் இன்றைக்கி அந்த குழம்பு அந்த பாகற்காய் கூட சேர்த்து ஒரு குழம்பா தாளிச்சிட்டேன். ஏன்னா இது வேஸ்ட் பண்ண விரும்பலை. மருந்து த மருந்து குழம்புனாலும் நாட்டு மருந்து கடையில் விற்கும். இது வந்து சித்திரத்தை, சுக்கு, அதுக்கப்புறம் கண்டத்திப்பிலி, கருஞ்சீரகம், பெருஞ்சீரகம், சின்ன ஜீரகம், மிளகு, வெந்தயம் எல்லாத்தையும் வறுக்கணும். அந்த குச்சி குச்சியாக இருக்கிறது எல்லாத்தையும் தட்டி வறுக்கணும். வறுத்து ஆற வச்சு சின்ன ஜாரில் பொடிசாக பவுட்ரு நைஸாக பண்ணி இதில் ஒரே ஒரு ஸ்பூன் இன்றைக்கி சேர்க்குறேன். ஏற்கனவே அது ஆல்ரெடி அது மருந்து குழம்பு தான். இதையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுறேன். கால் முட்டி வலி, கால் வலி, பாதம் வலி எல்லாமே என்னென்னு கேட்கும். வயிறு தொப்பை இருக்கிறவங்களுக்கு காற்று ரிலீஃப் ஆகிட்டு நல்லா உடம்பு சலசலன்னு நல்லாயிருக்கும். இது வா முழுசாக அந்த பொருள் வாங்கிட்டு வரப்போ நான் வீடியோவாக எடுத்து உங்ககிட்ட காமிக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி பொருளுக்கு பேர் சொல்லி வாங்கினீங்கன்னா இதை வறுத்து பொடி செஞ்சு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இதை சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து நாட்டு சர்க்கரை போட்டு இறக்குறேன். அந்த கசப்பு தன்மை லைட்டாக இருக்கும். அதனால் அந்த நாட்டு சர்க்கரை வச்சு லேகியம் மாதிரி அப்படியே சும்மா தேன் மாதிரி இந்த குழம்பு கட்டியாக இறக்கி பேஸ்ட்டு மாதிரி இருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சாதம் வந்து கொஞ்சம் நல்லா குச்சி குச்சியாக வடிக்கணும். நல்லா இதில் வந்து சாதத்தை போட்டு பெரட்டி இப்போ உருண்டை பண்ணி கொடுத்தாங்கன்னா அப்பா அம்மா அதெல்லாம் எனக்கு தருவாங்க. அப்பா உருண்டை பண்ணி கையில் உருட்டி வைப்பார் எங்கள் அப்பா. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கையால் தான் அரைச்சி செய்வாங்க அப்பா. அந்த காலத்தில் மிக்சிலாம் கிடையாது. இதெல்லாம் நம்மளுக்கு மிக்சி வசதியெலாம் இருக்குது. நீங்கள் நான் அந்த பொருளை காட்டுறேன். ஒயிட் ரைஸ் ரெடி பண்ணிட்டு தயிர் தாளிச்சிட்டு மிச்சர் தொட்டுக்க வச்சு இன்றைக்கு சமையலுக்கு தான் சரி செஞ்சேன். அன்றைக்கி கால் கிலோவில் அன்றைக்கி ரவை குழம்பு வச்சுட்டு அதை இன்றைக்கி ரவை குழம்பு வச்சிட்டேன். சரியாக போச்சு. இது ரெண்டு பேருக்கு தேவையானது தான். சிம்பிளாக தான் செய்திருக்கேன். மிச்சர் வச்சுட்டேன். நான் வந்து பிள்ளைங்களுக்கு அவார்டு கொடுத்தாங்க பாப்பா பேத்திக்கு. நான் ஸ்கூலுக்கு போனாங்க, லேட் ஆகிடுச்சி வர்றதுக்கு. அதனால் ஹோட்டலுக்கு போனோம். இது வந்து சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணாங்க பிள்ளைங்க. அன்றைக்கி சாப்பிட்டது சும்மா எடுத்தேன் ஜாலிக்காக. அது கூட வந்து சிக்கன் டிக்கா, சிக்கன் கிரேவி, அப்புறம் ஃபுல்கா, அப்புறம் இது வந்து என்னமோ டிக்காவா, சிக்கன் டிக்கா இதுதான். அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி. ஆனால் டேஸ்ட்லாம் நல்லா இருந்துச்சு அந்த ஹோட்டலில். அப்போ போகிறது கிடையாது, அன்றைக்கி பிள்ளைங்க கூப்பிட்டாங்கன்னு போனேன். இது வந்து செய்த வாணலில் சாதத்தை போட்டு பெரட்டி ஒரு உருண்டை கொடுப்பாங்க அந்த காலத்தில் எங்கள் அத்தை எங்களுக்கு. அதை கடித்து சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். அதே தான் இன்றைக்கி நான் அந்த ஞாபகத்துக்கு நான் இதை பிசைஞ்சு உருண்டை பண்ணி சாப்பிட்ணுன்ட்டு ஆசைப்பட்டேன். அப்படியே தேன் மாதிரி இருக்கும் அந்த குழம்பு. சுண்டை வச்சு கொடுத்தாங்கன்னா பழைய சாதத்தோடு இந்த குழம்பெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும். தோசை இட்லிக்கும் நல்லாயிருக்கும். டாக்டர்கிட்ட கொண்டு போய் மெடிசனுக்காக கொடுக்குறோம் காசு மெடிக்கலுக்கு இல்லை. அந்த மாதிரி இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவசியம் டாக்டர் வீட்டுக்கு போக தேவையில்ல. பிள்ளைங்க லேப்டாப்பில் உட்காந்து வேலை பார்க்குறாங்க இந்த காலகட்டத்தில், அவங்களுக்குலாம் இந்த குழம்பு செஞ்சு கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். நான் இந்த தானியம் ஒரு நாளைக்கு வாங்கி உங்கள்கிட்ட வீடியோவாக எடுத்து காமிக்கிறேன். அவசியம் இதை வந்து வைத்தியர் கடையில் கேட்டு வாங்கி வறுத்து பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு சுடு தண்ணியில் சூடாக கொஞ்சம் குடிக்கிற பதத்துக்கு தண்ணியில் போட்டு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு ரெண்டு ஸ்பூனு ஒரு ஸ்பூன் போட்டு அப்படியே கலக்கி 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 குடிச்சிங்கன்னா அது என்னான்னு கேட்கும். இந்த பாகற்காய் இந்த அளவுக்கு அப்படி சாப்பிட்டா கசப்பாது கசப்பாது ஒன்றும் தெரியாது, நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுதான்டா இந்த கீரையோட இதை நான் வச்சு சாப்பிட்டு பார்க்குறேன், சூப்பராக இருக்கும். நீங்கள் சுகர் உள்ளவங்களுக்கு அவசியம் இந்த மெத்தட் செஞ்சு சாப்பிட்லாம். மாத்திரையெல்லாம் கம்மியாயிடும். அதுவும் இந்த மருந்து பொடி போட்டு செய்கிறோம்ல, அப்படி இருக்கும். இது டாக்டர் வைத்தியம் டாக்டர்கிட்ட போகிறது கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிக்கலாம். அதனால் நம்ம இது மாதிரி அந்த காலத்து சாப்பாடு மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம். எல்லாம் இருக்குது தான் இப்போவும், அது யாரும் சரியாக பெருசாக விரும்புறதில்ல இந்த காலகட்டத்தில். நான் அந்த காலகட்டத்தில் அவங்கெல்லாம் செஞ்சவங்க ஞாபகம் பண்ணி நான் ஒன்று ஒன்றா இப்போ அதை கொண்டு வரேன். எனக்கும் கால் வலி கை வலி அதெல்லாம் இருக்குது. இப்போ நான் இது மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்ணுன்னு முடிவு எடுத்துருக்கேன். குதிக்கால் வலிக்கெலாம் இது ஓமம், குதிக்கால் வலி வராமல் இருக்கிறதுக்கு ஓமெல்லாம் செஞ்சு சாப்பிட சொன்னாங்க. இது நான் வந்து தயிர் சாதத்துக்கு இந்த ஸ்லேஸ் வைக்கிறேன்டா, உருளைக்கிழங்கு ஸ்லேஸ் தயிர் சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு இது நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு ஸ்லேஸ் தயிர் சாதம், கீரை சாப்பாடு, அதுக்கெல்லாம் இந்த உருளைக்கிழங்கு சூப்பராக இருக்கும். ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. நான் அந்த நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு வந்தாங்கன்னா நான் அதை உங்களுக்கு வீடியோவாக எடுத்து காமிக்கிறேன் கண்ணா. அதை வறுத்து பொடி செஞ்சு நீங்கள்லாம் சாப்பிடுங்க, வெயிட் ஏறாது உடம்புல. நான் இந்த ஸ்லேஸு உருளைக்கிழங்கு ஸ்லேஸுக்கு ரசமும் தயிரும் வச்சு சாப்பிட்றதுக்காக தான் நான் அதை செஞ்சேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் வவா மீன் வாங்கிட்டு வந்து வறுவல் செஞ்சேன்னா, இது வந்து கொத்தமல்லி தழை சட்னி. எப்படின்னா கொஞ்சமாக ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸு ஒரு கத்தக்கீரை வச்சு பூண்டு ஒரு இருபது பல் வச்சு மல்லி தொ துவையல் அது பூண்டு, கொத்தமல்லி, பச்சை மிளகா, புளி கொஞ்சமாக வச்சு அது பூண்டு தொ இது மல்லி துவையலுக்கு. இது வந்து மீன் வறுவல். அந்த சா சாப்பாடு வச்சு காட்டினேன் ரசம் அதுக்கு எல்லாத்துக்கும் இந்த மீன் வறுத்து கொடுத்தா சுட சுட சாப்பிடுவாங்க. இது பாதாம் பயிர் வந்து ஊற வச்சு தோல் எடுத்து சாப்பிட எல்லாம் பால் மாறுதுங்கன்ட்டு நான் என்ன பண்ணேன், உப்பு தண்ணி தெளிச்சுட்டு நல்லா ஊற விட்டு இந்த மாதிரி எண் வாணலில் போட்டு ஃப்ரையே பண்ணிட்டேன். ஃப்ரை பண்ணி ஆற விட்டுணும். நல்லா வறுத்துட்டு ஆற விட்டு பாட்டிலில் போட்டு வச்சிட்டோம்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட இல்லை, பாஞ்சு நாளைக்கு கூட அப்படியே இருக்கும். காற்று போகாத வச்சுட்டா நல்லா கரகரன்னு நல்லாயிருக்கும். வாயில் போட்டால் பசங்களுக்கு கடுக்கு கடுக்குன்னு சூப்பராக போக வர சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுதான்டா இது. சரிம்மா, நான் போயிட்டு வரேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.